அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல நடத்தக்கூடிய அந்த நாடகத்துடைய இரண்டாவது பாகம், இரண்டாவது அத்தியாயம் நாளைக்கு நாகப்பட்டினத்திலையும் திருவாரூர்லையும் நடக்க போகுது. கேரவனை விட்டே கீழே இறங்காதது எப்படிப்பா மக்கள் சந்திப்பா இருக்க முடியும்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா அந்த கேள்விக்கு பதில் என்கிட்ட இல்லை, நீங்க அவரை தான் கேட்கணும். இப்போ இந்த இந்த ரெண்டாவது சுற்றுப்பயணத்துல வந்து முதல் சுற்றுப்பயணத்தில் ஏற்பட்ட தவறுகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து கவனமா இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்காக ஒரு பனிரெண்டு கட்டளைகளை தன்னுடைய ரசிகர்களுக்கு போட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த கட்டளை ஒன்றும் அவர் சொந்தமா போட்டது கிடையாது. நீதிமன்றம் நேற்று வச்ச ஆப்புனால இன்னைக்கு வந்து திருப்பி இது கட்டளைகளா வந்து வந்திருக்கு. அவங்க நீதிமன்றத்துல எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நீதிமன்றம் சொல்லிதான் சொல்லணுமா, தனக்கு சுயமா தெரியாதா அப்படின்னு சொல்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அது வந்து சுயமாக மக்களின் வழியிலிருந்து பிரசவமான தலைவர்களுக்கு வரும். குளிரூட்டப்பட்ட ஏசி அறையில வந்து உட்கார்ந்துக்கிட்டு எப்படி வந்து மக்கள் வாக்குகளை வந்து எளிதா வென்று நம்ம வந்து அதிகாரத்தை கைப்பற்றலாம் அப்படின்ற அதிகார போதையில் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ரெண்டு பெரிய மாநாடுகளை நடத்தி காட்டிட்டாங்க. ஆஹ் அப்புறம் ஒரு மக்கள் சந்திப்பை எல்லாம் நடத்தி காட்டியாச்சு. மற்ற கட்சிகள் நடத்தக்கூடிய நிகழ்வுகள்லாம் இவங்க பார்த்துருப்பாங்க. அப்போ அதுல இருந்து பாடம் கற்றிருக்கணும். எவன் ஒருத்தன் வந்து அடுத்தவனுடைய தவறுகள் இருந்து தான் பாடம் கற்றுக்கொள்கிறானோ அவன் தான் சரியான மனுஷன். சரியான மனிதனுக்கே அப்படின்னா சரியான தலைவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை பற்றியும் இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு பன்னிரெண்டு கட்டளைகள் போட்டிருந்தார் இல்லையா? அதுல ரெண்டு கட்டளைகள் வந்து அவரு தவற விட்டாரு. அதையும் அவருக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காகவும் இவர் போட்டிருக்க கட்டளைகளை இவருடைய ரசிகர்கள் வந்து முதல்ல மதிப்பாங்களா, ஐயோ ரசிகர்கள் இல்லைங்க தொண்டர்கள் முதல்ல மதிப்பாங்களா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பேச போறோம். முதல்ல இவர் வந்து இப்போ ஒரு பன்னிரெண்டு கட்டளைகள் சொல்லிருக்காருல்ல, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது, குழந்தைகள், மகளிர், கர்ப்பிணி பெண்கள்லாம் வரக்கூடாது, பெரியவங்க வரக்கூடாது, அப்புறம் வந்து தன்னுடைய தொண்டர்கள் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அடிப்படையா தனி மனுஷனா ஒரு கட் அமைப்பு கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அதை வந்து தலைமை கற்றுக் கொடுத்துருக்கணும். அதுக்கு பேர் தான் வந்து அரசியல் படுத்தப்படுறது. இப்போ சித்தாந்தம், கருத்தியல், கொள்கை இப்படி இல்லாத கட்சியெல்லாம் வந்து இப்படித்தான் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்த கட்டமா வச்சுக்கலாம். ஆனா அடிப்படையா வந்து நாட்டையே ஆளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த அரசியல் புரிதல் இருக்கணும், அரசியல் படுத்தப்பட்டிருக்கணும். முதல்ல தலைவன் அரசியல் படுத்தப்பட்டிருக்கணும். அந்த அரசியல் படுத்தப்பட்ட தலைவன் வந்து தன்னுடைய தொண்டர்களை வந்து அப்படி அரசியல் படுத்தப்பட்ட ஒரு இயக்கமா கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும். அவங்க மொழியிலேயே சொல்றதா இருந்தா ராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கணும். ஆனா இவங்களுடைய ராணுவ கட்டுப்பாடு என்ன அப்படிங்கிறத விக்கிரவாண்டி, மதுரை, திருச்சின்னு நம்ம நிறைய பார்த்தாச்சு. அதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பில்லை ராஜா தான். அப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா இந்த பன்னிரெண்டு அறிக்கைகளும் காற்றில் பறக்க விடப்பட்டு மறுபடியும் ஒரு திருச்சி சம்பவம் தரமா நடக்கும் அப்படிங்கிறது வந்து இப்பவே தெரியுது. ஏன்னா இவங்க திட்டமிட்டு இதுல வந்து முழு பொறுப்பும் வந்து நீங்க யாரை சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் தான் சாரும். ஏன்னா இவங்க தான் வந்து மாஸ் காட்டணும், கூட்டம் காட்டணும், கிரௌடை காட்டணும், எனக்கு எவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு திட்டமிட்ட கூட்டத்தை வந்து கூட்டினாங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ரோடு ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் காவல்துறை சொல்லியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் நடந்தா என்னெல்லாம் நடக்கணும் அவங்களுக்கு தெரியும், அதனால சொன்னாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, திட்டமிட்டு பத்தரை மணிக்கு வர வேண்டிய இடத்துக்கு மூன்றரை மணி வரைக்கும் வந்தீங்க. ஏன்னா நம்ம பேச போறது பத்து நிமிஷம், அந்த பத்து நிமிஷம் பேச்ச பேசிட்டு போயிட்டோம்னா அங்க ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு திட்டமிட்டு வந்தாரு, இவ்வளவு மக்கள் கூட்டினாங்க, பத்து நிமிஷத்துல எழுதி கொடுத்ததை பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லி நாளைக்கு அது நெகட்டிவா எதிர்மறையா நமக்கு எதிராக சித்தரிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய கூட்டத்தை கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் சுடு வெயில்ல வந்து நடக்க விட்டு நீங்க ஏசி கரவாண்டவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அதோட விளைவு, அதாவது அந்த கூட்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைச்சதோட விளைவு தான் இன்னைக்கு நீதிமன்றத்துல வாங்கி கட்டிருக்கீங்க. ஆனா அந்த கூட்டம் உங்களை தலைவனா பார்க்காம ரசிகனா பார்த்துச்சு. நீங்களும் அதை தான் விரும்புனீங்க. இவன் சிந்திக்காம சுயமா சிந்திக்காம நம்மளை வந்து அதே நடிகனா பார்த்து ரசிகர்களா பின்னாடி ஓடி வர்ற வரைக்கும் தான் வந்து கிரௌடு கூட்டம் வரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்க. அவங்கள அப்படியே வச்சிருக்கதான் ஆசைப்பட்டீங்க. அதை தான் நீங்க விக்கிரவாண்டியில செஞ்சீங்க, மதுரையில செஞ்சீங்க, இன்னைக்கு திருச்சியில செஞ்சிருக்கீங்க. ஆனா இப்போ நீங்க நினைச்சா கூட அதை மாத்த முடியாது. ஏன்னா அவங்க அவங்க மனநிலையில தான் இருப்பாங்க தவிர்த்து அவங்களுடைய மனநிலையில ஒரே ராத்திரியில நீங்க அறிக்கை விட்ட உடனே மறுநாள் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து பொது சொத்துக்களை சேதம் விளைவிச்சதுக்காக வேண்டி அபதாரம் கட்டதான் போறீங்க, அதுக்கான விளைவை சந்திக்க தான் போறீங்க. நீதிமன்றம் மறுபடியும் குட்டு தான் வைக்க போகுது, காவல்துறை மறுபடியும் வழக்கு தான் போட போகுது. இந்த இடத்துலதான் வந்து நீங்க வந்து ஒரு கட்சி அப்படின்னா, ஒரு அமைப்பு அப்படின்னா அதுக்கு கருத்தியல் எவ்வளவு முக்கியம், சித்தாந்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கொள்கை இல்லாத கூட்டம் நிச்சயமா தற்குறி கூட்டம் தான். அந்த கூட்டத்தை கொள்கை இல்லாத ஒரு தலைவனால கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறத நாளைக்கு உங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. நடிகர் விஜய் அவர்களுக்கு நாளைக்கு அவங்களுடைய ரசிகர்கள் பாடம் நடத்துவாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயமா நடக்க போகுது நடக்க போகுது. ஏன்னா தவறுகள் வந்து பாடம் நடத்து கத்துக்கணும் இல்லையா? இப்ப விக்கிரவாண்டியில கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேர் வந்தா, பத்து லட்சம் பேர் வந்தா, ஏன் பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாலும் கூட குழுவுனீங்க, பரவாயில்ல, வந்ததா கூட இருக்கட்டும். ஆனா அங்க போடப்பட்ட நாற்காலிகள்லாம் வந்து என்ன கதியாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனாலதான் மதுரை மாநாட்டுக்கு வந்து யாருமே உங்களுக்கு நாற்காலிகள் கொடுக்க முன் வரல. அப்போ நீங்க கேரளால இருந்து கொண்டு வந்தீங்க. சரி, கேரளால இருந்து கொண்டு வந்தோம் இல்லையா, அதையாவது பாதுகாப்பா திரும்ப ஒப்படைக்கணும்ல. நம்ம அடுத்து மாநாடோ ஒரு நிகழ்வோ நடத்தினா நமக்கு வந்து வாடகைக்கு பொருட்கள் கிடைக்கணும்ல, சேர், டேபிள், அப்புறம் வந்து மற்ற உபகரணங்கள், ஒலி ஒளி அமைப்பு இதெல்லாம் இருக்குல்ல, கொடுக்கணும்ல. எப்போ கொடுப்பாங்கன்னா நாம எப்போ நம்ம கிட்ட ஒப்படைச்ச பொருளை பாதுகாப்பா திருப்பி கொடுத்தோமோ கொடுத்தாதான் அடுத்த முறை வந்து நம்மகிட்ட கொடுப்பான். ஆனா நம்ம அப்படி செஞ்சோமா? கிடையாது. மொத்தத்தையும் தரமட்டமா ஆக்கி கொடுத்தோம். சேர் கொடுத்தவனுக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரங்கள்ல லட்சங்கள்ல வந்து நட்டத்தை உருவாக்கணும். அப்ப அடுத்த முறை இந்த முறை கேரளாவுக்கும் அதே பண்ணியாச்சு. அப்ப அடுத்த முறை ஆந்திரா, அதுக்கு அடுத்த முறை கர்நாடகா, அதுக்கு அடுத்து பஞ்சாப், குஜராத் போயிட்டே இருப்பீங்களா?
எப்போ நம்ம சுய ஒழுக்கத்தை கத்துக்கிறோமோ அப்பதான் வந்து இதை வந்து சரியா நடத்த முடியும். நாம் தமிழர் கட்சியில ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னா அங்கங்க அப்படியே பேசிட்டு இருப்பாங்க. அகவணக்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா ஒட்டுமொத்த பேரும் நீங்க சொல்லுவீங்களா ராணுவ கட்டுப்பாடு, அது மாதிரி மொத்தமா வாயை மூடிக்கிட்டு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி நிற்பான். அதுதான் வந்து ஒரு தலைவன் உருவாக்குனது. அவரையே நீங்க கிண்டல் பண்றீங்க அப்படின்னா நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்க சுய பரிசோதனை செய்யக்கூடிய இடத்துக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்க. அதுதான் உண்மை. அதனாலதான் சொல்றது, ஒரு கட்சின்னு இருந்தா அதுக்கு கொள்கை இருக்கணும், கோட்பாடு இருக்கணும், சித்தாந்தம் இருக்கணும். அதை பின்பற்றுபவனா அதோட தலைவன் இருக்கணும், வழி நடத்துபவனா அந்த தலைவன் இருக்கணும், அவனுடைய தொண்டர்கள் அவன் வழி நடக்கணும். அப்படி நடக்கல அப்படின்னா இப்படிதான் வந்து நீதிமன்றத்துல மட்டும் இல்ல மக்கள் மன்றத்திலேயே அவமானப்பட நேரிடும். எனக்கு தெரிஞ்சு நாளைய கூட்டம் இன்னொரு பாடமா தான் அமையும் சொல்லி நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நீங்க அந்த ரெண்டு பன்னிரெண்டு கட்டளைகள்ல முக்கியமான கட்டளைகளை சேர்க்க மறந்துட்டீங்க. எல்லாரும் வந்து செருப்பு போட்டுட்டு தயவு செய்து வராதீங்க, ஷூ போட்டு வாங்க, அப்பதான் வந்து காலை விட்டு நழுவாம இருக்கும், வீட்டுக்கு நீங்க பாதுகாப்பா போக முடியும், சுடு மணல்ல சுடு வெயில்ல நடக்க வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை விட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம், குறிப்பா வந்து நீங்க அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கலாம். நாளைக்கு நான் போற பகுதியில ஃபுல்லா வந்து நீங்க டாஸ்மாக் மது கடைகளை மூடி வச்சிருங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு, ஒரு வேண்டுகோளை வந்து அரசாங்கத்துக்கு வச்சிருக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம உங்க ரசிகர்கள்கிட்ட உங்க தொண்டர்கள்ட்ட சொல்லிருக்கலாம், எப்பா தயவு செய்து நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து டாஸ்மாக் கடைக்கிட்ட போகாதீங்க, குடிக்காதீங்க, குடிச்சிட்டு வந்து கூட்டத்துல கலந்துக்காதீங்க, நீங்க மப்பிள என் பேனரே கூட கிழிச்சு போட்டு போயிருவீங்க, என் பேனருக்கே அந்த கதினா நாளைக்கு நீங்க எனக்கு ஓட்டு போடுவீங்கன்னு மட்டும் நான் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா ஆஸ்பெட்டாஸ் சீட்டு போட்ட பள்ளிக்கூடத்து மேல ஏறி ஓடுறாங்க, தலைவர்கள் சிலைக்கு மேல ஏறி நிக்கிறாங்க, மின்சார கம்பி தெரியாம பாயிறாங்க. சரியா? இது எல்லாமே வந்து நடக்குது. இதை ஒரே நாள்ல ஒரு ராத்திரியில நீங்க முதல் நாள் இரவு அறிக்கையிட்டு கொடுத்து மறுநாள் காலையில வந்து அவங்க திருந்தி நடந்துவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய தவறு. சித்தாந்தம், கருத்தியல், கொள்கைன்னு பேசுறவனை நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு கத்தி கத்தி பேசுறதெல்லாம் பேசுனா வந்து பெரிய ஆள் ஆயிட முடிய முடியாதுங்கிற மாதிரி பேசுனீங்கல்ல, அந்த கத்தி பேசுறதுக்கான காரணமும் அந்த பேசுறதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய வலியும் நீங்க சரி விரைவில் உணர்வீங்க, உங்க ரசிகர்களே உங்களுக்கு உணர்த்துவாங்க அப்படிங்கிறதா உண்மை. நாளைக்கு உங்களுடைய அந்த மக்கள் சந்திப்பு நடந்து முடியட்டும், மத்ததை அப்புறமா பேசுவோம்.